ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. ஓம் என் குலதெய்வமே பால்முனீஸ்வரனை பற்றி. ஆன்மீக அன்பு உறவுகளே, மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்பொழுது ஒரு சூதாட்டத்தில் வெல்வதற்காக, காசு பணம் வரவழைப்பதற்காக, லாட்டரி ரேஸ் போன்றவற்றில் ஜெயிப்பதற்காக கர்நாடகாவிலிருந்து அருமை சிறிய சிஷ்யன் அவர்கள் கேட்டிருந்தாங்க. நாம் எதையோ நோக்கி போயிட்டு இருந்தால் என்னுடைய சிஷ்யமாருங்க வேறு வழிக்கு என்னை நோக்கி தள்ளிட்டு வராங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் கேட்குறத கொடுக்கக்கூடியது என்னுடைய கடமை. இந்த எந்திரமாகப்பட்டது சூது வெல்றதுக்கு மட்டும் இல்லை, ஒருத்தர்கிட்ட பணம் வர வைக்கிறது வாங்கிறது எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்த முடியும். இந்த இயந்திரத்தை எழுதி தாலிப்பண ஓலையில் எழுதி என்ன தலை எழுதலாம், ஒரு வாசனை திரவியங்களால் எழுதுங்க, அல்லது கருப்பு மைய மார்க்கரால் எழுதுங்க. தாலிப்பண ஓலையிலே எழுதி பச்சை கற்பூரம், ஜவ்வாது, புனுகு இதெல்லாம் போட்டு துளசி வேறு இதில் வச்சு சிறியதாக சுருட்டி பச்சை கலர் நூல் அல்லது சிகப்பு கலர் நூல் சுற்றி உங்கள் மணிக்கட்டில் கட்டிக்கங்க. மணிக்கட்டுனா வாட்சி, இதை பார், இதை மாதிரி இதில் கட்டிக்கணும். இப்படி இப்படி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு சொல்லக்கூடிய மந்திரம் சகுனி மந்திரம். ஓம் தத்தா தத்தா சகுனி சகுனியே நில்லு நில்லு. ஓம் தத்தா தத்தா சகுனி நில்லு நில்லு. நான் விளையாடக்கூடிய ஜூது அத்தனையிலும் எதிராளுடைய குணம், எதிராளுடைய ஜெயிப்பு எல்லாம் எனக்கே எனக்கே. அதை தான் என்ன சொல்கிறாங்க, ஓம் தத்தா தத்தா சகுனி நில்லு நில்லு, எதிராளி குணமும் கிளிப்பும் எனக்கே எனக்கே சுவாகா. ஓம் தத்தா தத்தா சகுனி நில்லு நில்லு நில்லு, எதிராளி குணமும் கெளிப்பும் எனக்கே எனக்கு சுவாகா. எப்படி வேணாலும் சொல்லலாம், மனம் வார்த்தைகள் தான்.
ஓம் தத்தா தத்தா சகுனி நில்லு நில்லு, எதிராளியாக இருக்கிறவுடைய குணமும் ஜெயிக்கிற பக்குவமும் எனக்கே கொடு நீ சுவாகா. சுவாகான்றது உனக்கே. ஓம் தத்தா தத்தா சகுனி நில்லு நில்லு, எதிராளி குணமும் கிழிப்பும் எனக்கே எனக்கு சுவாகா. சரி, இந்த எந்திரத்தில் இந்த மாதிரி 4 கோடு குறுக்க 4 கோடு நெருக்க போடுங்க. 4 கோடு குறுக்க 4 கோடு நெடுக்க போடுங்க. இது வந்து ஒரு தமிழ் எண். இதை நீங்கள் 1 2 3 4 5 6 7 8 9 0 இப்படி தான் கணக்குது. அதனால் இது வந்து தமிழ் எழுத்து தான். உடனே சாமியார் எதையோ போட்டாருன்னா நிறைய பேர் குழம்பாதீங்க. ஆ அப்படின்னா அந்த தமிழ் வாய்ப்பாடில் இருக்கும் பாருங்க. ஆன்னா அது எத்தனாவது என்ன நம்பரு அப்படின்ற கணக்கு இருக்கும். ஆ இந்த மாதிரி ஞா அந்த சூ மாதிரி கா ரு சாவில் அந்த மாதிரி ஏ சா அதில் ஒரு கோடு உ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நான் சொன்ன மாதிரி தாலி பண ஓலையில் எழுதுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளித்தகட்டில் எழுதுங்க. வெள்ளித்தகட்டிலலாம் எழுதுனீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். ஏங்க இதுக்கு ஒரு மையம் ஒன்று ரெடி பண்ணலாங்க. என்ன பண்ணலாம், கருந்துளசி அல்லது சாதா துளசி கருக்குங்க, வசம்பு கருக்குங்க, வெள்ளருக்கு கருக்குங்க, கிராம்பு கருக்குங்க, ஏலக்காய் கருக்குங்க. கருக்கி நெய்யை தடவி நெய்யை கொச்சி குழச்சி ஜவ்வாது புணுகு பச்சை கற்பூரம் போட்டு ஒரு விநாயகர மந்திரத்தை சொல்லுங்கள், ஒரு மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்கள், ஒரு குபேர மந்திரம் சொல்லுங்கள், கூடவே குரு மந்திரமும் விநாயகர் மந்திரமும் சொல்லுங்கள். என் சிசியமார் அத்தனை பேரும் இதை செய்யுங்க. செய்து ஒரு ஊதுவத்தை புகை பிடிச்சி ஒரு வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு வணங்குங்க, கேளுங்க. இந்த சகுனி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தத்தா தத்தா சகுனி நெல்லு நெல்லு எதிராளி குணமும் கிழிப்பும் எனக்கே எனக்கு சுவாகா. ஓம் தத்தா தத்தா நெல்லு ஓம் தத்தா தத்தா சகுனி நெல்லு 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 எதிராளி குணமும் கிழிப்பும் எனக்கே எனக்கு சுவாகா. ஓம் தத்தா தத்தா சகுனி நெல்லு நெல்லு எதிராளி குணமும் என் கிழிப்பும் எனக்கே சுவாகா. இதை வந்து ஒரு 108 வாட்டி மனதுக்குள்ளே அடக்கி சத்தம் வெளியே வராமல் பொறுமையாக இதில் ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மனதில் கையில் வைத்து கொண்டு நீங்கள் பண்ணலாம். ஆனால் இது சகுனிக்கான எந்திரம் கிடையாது. எந்திரம் வந்து பணம் வரவழைக்கிறதுக்கான எந்திரம் நான் கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தில் வச்சுருந்தாலே உனக்கு பணம் வரதான் ஏன் செய்யும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எந்திரம், பணம் வரவழைக்க, காசு வரவழைக்க, பொருள் வரவழைக்க தேவையான எந்திரம் இது. இந்த எந்திரத்துக்கு உண்டான மைய சொல்லியிருக்கிறேன். இந்த மைய இதை ஒரு தாயத்தாய் எப்படி தாலி பனையில் போடலான்னு சொல்லியிருக்கிறேன். வெள்ளி தகட்டில் எப்படி போடுறது, செப்பு தகட்டில் எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கிறேன். மணிக்கட்டில் கட்டிக்கங்கன்றேன், கழுத்தில் கட்டிக்கங்கன்றேன். இடுப்பில் கட்டாதீங்க. மலஞ்சலம் கழிக்கிற இடத்துல இடுப்பில் கட்டினீங்கன்னா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது. ரெண்டாவது, லாட்ரி ஜூது இதில் தான் ஜெயிச்சு வாழணுன்றதெல்லாம் விட்டுட்டு உழைச்சி வாழணும், அதிர்ஷ்டத்தில் வாழணும், ஒரு உதவியில் வாழணும்னு நினைங்க. ஆனால் அப்போ ஏன் இதை எழுதுனீங்க, ஏன் அந்த மதத்தை கொடுக்கணும்? அந்த காலத்தில், புராண காலத்தில், பாரம்பரியமாக இருந்த காலத்தில் என்ன சொல்கிறது, சூதாட்டமாக சகுனி நாட்டையே என்னமோ சொன்ன மாதிரி பிடிங்க பெரிய ஒரு வரலாறாக இருக்குது பாருங்கள். அந்த புராண வரலாறு அடிப்படையில் அந்த காலத்திலே இப்போ ஏற்பட்ட வேலையெல்லாம் செய்திருக்கிறானுங்க. அதை தான் இப்போ நீங்கள் செய்யுங்க கேட்டிருக்கிறீங்க. ஆனால் இதை மாதிரி பணம் வரவழைக்கிறதுக்கு என்னால் வரவழைச்சி தர முடியும், ஜூதில் வெள்ள வைக்க முடியும். அந்த காசை எடுத்து போயிட்டு கூத்தியாராண்டை கொடுக்கறது இல்லை மானாங்கனே செலவு பண்ணுறது குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த காசை வச்சு ஏதாவது பயன்படுத்துகிற மாதிரி பண்ணிக்கோங்க. சரி, இப்படிலாம் பால்முனி சித்தர் சொல்லியிருக்கிறாரு, நானும் போட்டிருக்கிறேன். சூது லாட்ரி ரேஸ் விளையாட பணம் வரவழைக்க சக்தி வாய்ந்த பிரயோக முறை பயன்படுத்திக்கோங்க. சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. வர்ற 7ஆம் தேதி நல்லா புரிஞ்சுக்கங்க. திங்கக்கிழமை சாயந்தரமே புறப்படுங்க. செவ்வாய்க்கிழமை திருச்சி வந்து சேருங்க. மிகப்பெரிய அற்புதமான அதர்வன வேத மாந்தரிக பயிற்சி. ஏங்க இந்த ட்ரிப்பு நான் கொடுக்கக்கூடிய பயிற்சி ஆகப்பட்டது. மைய செய்யணும்னா 108 முறையான விதமான பொருள் தேவைப்படுது. அதெல்லாம் கிடையாது. நாலே நாலு பொருளில் நறுக்குன்னு மை. அந்த மை வேலை செய்கிறது சுருக்கமான மந்திரம். இந்த அதர்வண வேதன்றதுனால கருமுறையாக தான் நிறைய இருக்குது. கருமுறையில் உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போல்லாம் என்கிட்ட பௌர்ணமியில் வந்து பயிற்சி எடுத்த மாணவர்கள் எல்லாம் நேரடியாக மாந்திரிகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆசீர்வாதம் கொடுத்துட்டேன், சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. நம்பிக்கை இல்லைன்னா 7ஆம் தேதி வர்றவங்க நீங்கள் வந்து நேரடியாக பாருங்கள். மனம்தான் மார்க்கம். நான் மந்திரம் சித்தி பண்ண போகிறேன், அதை சித்தி பண்ண போகிறேன், எதையும் சித்தி பண்ணாத, நேரடியாக களத்தில் இறங்கி விளையாடுங்கப்பா. நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய ஆசீர்வாதம் இருக்கும். கடனை உடனே வாங்குறோமா கொள்கிறோமா எதையாவது ஒன்றை பண்ணி பயிற்சியில் கலந்துக்கங்க. அந்த பயிற்சியை கலந்து அது மூலயமா மக்களுக்கு தொண்டு செய்யுங்க. நீங்கள் நல்ல முறையில் வாழ ஆரம்பிங்க. இதுக்கெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குமா மாந்திரிகம்? நமக்கு கிடைக்குமா? நான் எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் வருகிற 7ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த அதர்வன வேத மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொண்டு நான் அன்னைக்கு நடத்துனதை விட இன்றைக்கி அதிகமாகவே நடத்திருக்கிறேன். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு தான் நான் மயான பூஜைக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். அதனால் 9 மணிலேருந்து 6 மணி வரலும் கிளாஸு. எவ்வளோ கேள்வி கேட்டு எழுதணுமோ, எவ்வளோ என்னென்ன விஷயம் எழுதணுமோ எழுதிக்கங்க. நல்ல பெரிய நோட்டாக வாங்கிட்டு வாங்க. ரிலாக்ஸாக இருங்க. ஒரே ஒரு நாள் வாங்க. அந்த ஒரு நாளில் வந்து நீங்கள் நல்ல ஒரு வெற்றி அடைவீங்க. இதில் பழைய மாணவர்கள் நிச்சயமாக கலந்துக்கணும். அவங்க கால்படி தாண்டி இருக்கிறாங்க. இந்த பயிற்சியில் முழுசும் தாண்டிடுவாங்க. அவங்களாம் நல்ல முறையில் வாழணும். இந்த பிள்ளைங்க ஒவ்வொரு ஊர்த்துலேயும் எங்கெங்கெல்லாம் காளி கோயில் இருக்கோ அத்தனை காளி கோயிலும் விஸ்வரூபம் எடுத்து காளியினுடைய ஆட்சி, மயான காளி ஆட்சி ருத்ரகாளி ஆட்சி நடக்கணும். அது பிரகாரம் அஷ்டகர்ம பிரியங்கள் எல்லாரும் செய்யணும், சந்தோஷமாக வாழணும். உங்களுக்கு நான் கொடுக்குறேன் தீட்சை கொடுத்து உங்களுக்கு மாந்திரிக பிரகாரம் மாதம் 6 மாதம் வரல நீங்கள் பயிற்சியெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஒரே நாளில் உங்களுடைய விழிகள் திறக்கப்படும். ஒரே நாளில் உங்களை ஒரு ஆசானாக மாற்றி வைக்கப்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் 7ஆம் தேதி வந்து கலந்துக்கங்க. அதுக்கு முன்னாடி பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. அவசரத்தை அடியில் வந்துடுறேன்றெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் திடீர்னு வருவீங்க, பணத்தை கொடுப்பீங்க, திடீர்னு அதெல்லாம் அப்படிலாம் நடக்காது. நானும் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நிறைய இருக்குது இல்லையா? உங்களுக்கு யார் யார் வரீங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தாயத்தை போடுவேன். அவன் ராசி பலனுக்கு அவனுடைய தலைவிதிக்கு தகுந்த மாதிரி ஒரு தாயத்தை எழுதுவேன். ஒரு கலசம் கொடுப்பேன். இந்த முறை எல்லாருக்கும் ஒவ்வொரு கலசம் உண்டு. அந்த கலசம் என்னன்னா, என்கிட்ட வந்த ஒரு 3 நாளில் இருந்து அவங்களுக்கு பணம் தனம் காசு வர்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த தன ஆகாஷான குடுவை கொடுக்க போகிறேன். இந்த குடுவையில் நிச்சயமாக அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அனுபவிக்காதவங்களுக்கு புரியாது. தயவுசெய்து இதை வாங்கிக்கிங்க. முடிஞ்சால் வெள்ளி காயின்ஸோ இல்லாட்டி ஒரு அரை கிராம் ஒரு மில்லி கிராம் ஒரு தங்கத்தை எடுத்துகிட்டு வாங்க. கலசம் கட்டும்போது அங்கேயே நான் கட்டி கொடுத்துருவேன். அதை வச்சு நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. நல்லா வாழுங்க. வருமானம் பிச்சுக்குன்னு கொட்டுற மாதிரி தான் உங்களுக்கு செய்திருக்கிறேன். அதுக்கு மனசு பக்குவப்படுத்தி வாங்க. நீங்கள் சுத்தமாக வாங்க, சுயநலமாக வராதிங்க. வாங்க தயவுசெய்து. இந்த ஜூது விளையாட்டில் லாட்ரி ரேஸில் பணம் வரவழைக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நான் கொடுத்துருக்குறேன். இதை பயன்படுத்திக்கங்க. இதில் பயன்படுத்திட்டு எனக்கு சொல்லுங்கள். உங்கள் என்ன மாதிரி ஆன்மீகத்தில் ரொம்ப உள்ளே போனவங்கெல்லாம் வந்து ஜூது விளையாடணும்லாம் நினைக்காதீங்க. மக்களுக்கு செய்து கொடுங்க, வர்றவங்களுக்கு செய்து கொடுங்க. வாழ்க வளமுடன். சிவாய. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு அதை பகிர்ந்து கொடுங்க. நன்றி நன்றி. சிவாய நம, சிவாய நம.